வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு போகிற ரூட்டில் வந்து கட் ரோட்டில் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஃபுல் ஃபென்சிங்கோட ரோடு பேஸில் வந்து அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடி ரோடு பேஸில் இருக்குங்க. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு ஃபைனல் இல்லை, ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலான்னு கூப்பிட்றாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக ஓனரை பார்த்து நம்ம பேசிக்கலாங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சதுரமாக இருக்குங்க. உள்ளே வந்து எந்த ஒரு ஈபி லைனும் கிராஸ் கிடையாது. ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு அருமையாக இருக்கும். ஏதோ ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் ரொம்ப அருமையான இடங்க. நியர்பைலேயே ஒரு கம்பெனி இருக்குது, ஆப்போசிட்லேயும். நீங்கள் சைட்டு வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விலை வந்து இறுதி அல்ல, கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. தார் ரோடு பேஸ்லேயும் கட் ரோடு பேஸ்லேயும் நமக்கு வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.